Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். காமாட்சி காமாட்சி அம்பாள்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான அம்பாள். எல்லா தேவதை தேவிகளோட நமக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கக்கூடிய அம்பாள்னா காமாட்சி அம்மன் தான் இல்லையா? அப்படி ஒரு கருணை உள்ளம் கொண்டவள். அதே மாதிரி தன்னுடைய டிவோட்டீஸ் இல்லை தன்னை யாரெல்லாம் பார்க்க வராங்களோ அவர்களுடைய ஆசைகளை, வேண்டுதல்களை தன் கண் பார்வையிலேயே நிறைவேற்றி கொடுப்பவள் தான். ஸோ நமக்கு இருக்கும் ஆசைகளை, காமங்களை, காமம்னா ஆசை, அப்படிதான் ஆசை, வேண்டுதல், நான் இது மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், அந்த மாதிரியான விஷயங்கள், அதை தன் கண்களாலே கொடுக்கக்கூடியவள் இல்லையா காமாட்சி. ஆட்சின்னா கண்கள். ஸோ கண்ணாலேயே ஒரு பார்வை பார்த்தாலே அப்படி கொடுத்துருவாளாமா அம்மா. நம்ம நம்ம போய் அம்மா அப்படி போய் நின்ன உடனேயே அவள் பார்வை நம்ம மேலே பட்ட உடனே ஸோ நம்ம நம்மளுடைய ஆசைகளை, தன் பக்தர்களின், தன்னுடைய குழந்தைகளின் ஆசையை பார்வையாலேயே தீர்த்து வைக்கக்கூடியவள். இப்போது ஒரு தாய் இருந்தால் வச்சுக்கோங்களேன், அந்த தாய் வந்து குழந்தை எதற்காக அழுது, வலியால் அழுதா, இல்லை பசிக்காக அழுதா, இல்லை ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட், தூங்க முடியலையா அதனால் அழுதான்னு அந்த தாய்க்கு தெரிஞ்சிடுமா. ஏன்னா அந்த தாய் வந்து அந்த பாவ ஐயோ குழந்தைக்காக அழற, அந்த மாதிரி ஒரு குழந்தையின் தேவையை அறிந்து அதற்கான விஷயங்களை செய்து கொடுப்பவள். இப்போ பெரிய பெரிய அசுரனை எல்லாம் உட்கார்ந்த படிக்கே அவ வீழ்ச்சி செய்தவள் இல்லையா? ஸோ அன்னைக்கு ஐப்பசி பூரம் அப்படின்னு இப்போ ஐப்பசி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம். இந்த நாளன்னைக்கு காமாட்சியோட ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு கொண்டாடப்படுது. காமாட்சி இப்போ இருக்கிற ஃபார்மில் வந்ததாகவும் சதுர்புஜங்களுடன் பத்மாசனத்தில் ஒரு தாமரை மலர் மீது அமர்ந்து இருந்த கோலத்தில் வந்ததாக, அந்த நம்மளுடைய மேனி மேனிஃபெஸ்டேஷனை என்ன, நம்ம ஆசைகளை நாம் நிறைவேறணும்னு வேண்டிக் கொள்கிறது இல்லையா, அதை கொடுப்பவள் நம்ம காமாட்சி. அப்போ அந்த ஐப்பசி பூரம் அன்னைக்கு நம்ம ஆசைகளெல்லாம் நிறைவேற்றுறதுக்காகவும் நம் ஆசைகளை அவளுக்கு திருவடியில் சமர்ப்பணம் செய்வதற்காகவும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, வீட்டில் க கோயிலுக்கு போக முடிஞ்சால் ஓகே, இல்லை கோயிலுக்கு போக முடியல அப்படின்னும் பட்சத்தில் நம்ம வீட்டில் ஒரு குழந்தை அவதரித்தா என்னென்னலாம் பண்ணுவோம். அதுக்குன்னு கேக்கெல்லாம் வாங்கி கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன பூஜை, நமக்கு தெரிஞ்ச குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள் வ வந்தாங்கன்னா அவங்களுக்கு சாக்லேட் கொடுக்கறதோ, இல்லை ஏதாவது ஒரு இனிப்பு வகை செய்து அவங்களுக்கு கொடுக்கறதோ, அன்றைக்கி உங்கள் வீட்டில் அழகான குட்டியாக ஒரு குழந்தை வந்ததுன்னா அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்துறது, அதெல்லாம் கூட பண்ண. சந்தோஷப்படுத்துறது என்ன, ஏதாவது ஒரு பொம்மை கொடுக்கறதோ, ஒரு சின்ன வளையல் போட்டுக்கிறதுக்கு காதுக்கு கம்மலோ, முடிஞ்சால் அவளுக்கு ஒரு உடை, அதை மாதிரிலாம் வாங்கி கொடுத்து எந்த வடிவத்தில் வேணாலும் அம்பாள் வருவாள். அப்போ நம்ம வீட்டுக்கு அன்றைக்கி ஒரு பெண் குழந்தை வந்துருச்சு அப்படி, எப்போவுமே ஒரு பெண் குழந்தை வீட்டுக்கு வந்தாலே நம்ம வந்து ஒரு அம்பாளின் தேவியின் வடிவமாக பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அது வந்து உங்கள் சொந்தக்கார பொண்ணாக கூட இருக்கலாம். சரி, இன்னைக்கு எனக்கு காமாட்சியோட அவதார திருநாள், நான் உன்னை கா ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே நம்மளோட குழந்தைகள் எல்லாமே தேவியோட அம்சமாக பார்க்கறதுனால நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். வீட்டில் நம்மளுக்கு என்னென்ன ஆசைகள் உண்டோ அந்த ஆசைகள் எல்லாம் அவள் திருவடியில் சமர்ப்பணம் செய்யக்கூடிய நாள். அப்போது நீங்கள் வீட்டில் என்ன படிக்கலாம் அப்படின்னா காமாட்சி விரதம். அந்த காமாட்சி விரதம் தமிழில் தான் இருக்கும். அது அவ்வளோ அழகாக இருக்கும். அம்மா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, நான் உன்னை கும்பிடுறேனே, எனக்கு நீ இது செய்யலையா, எல்லாரும் உன்னை தானே ஏசுவாங்க, உன் குழந்தைய நீ இப்படி தவிக்க விட்டுட்டேன்னு, நீ அழகான காதில் போட்டிருக்க கம்மல், அந்த தோடு, அந்த மாதிரி அந்த காமாட்சியை வர்ணித்து என்னை நீ நல்லா வச்சுக்கோ, ஒரு அம்மா கிட்ட எப்படி கெஞ்சுவாங்க அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த காமாட்சி விரதம். அதை படிக்கலாம். சரி, படிக்க முடியலங்க, எனக்கு டைம் இல்லைன்னா உங்களோட ஃபோன்லேயோ இல்லை உங்களுடைய பிளேயர்லேயோ அந்த பாட்டை போட்டு விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. அன்றைக்கி ஏதான ஒன்று ஒரு பாலில் வெறும் சக்கல்கண்டு, தேன் அந்த மாதிரியெல்லாம் வச்சு கூட நைவேத்தியம் பண்ணலாம். பெருசாக இதுக்குன்னு பூஜை புனஸ்காரங்கள் தேவையில்லை. உங்களுக்கு இஷ்டப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, அன்னைக்கு காமாட்சி நம்ம ஆசைகளை நிறைவேற்றுபவர். ஸோ அதை மேனிஃபெஸ்டேஷனுக்காகவும் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அப்படின்னும் போது என்ன, உங்கள் வீட்டில் போஜ் பத்திரம் இருந்தாலும் சரி, இல்லை பிரியாணி இலை இருந்தாலும் சரி, அதில் வந்து உங்கள் ஆசைகளை எழுதிட்டு, போஜ் பத்திராவாக இருந்தால் அதில் ஆசைகளை எழுதிட்டு நீங்கள் காமாட்சி திருவடியில் வச்சுருங்க. அப்படியே இல்லைனாலும் மனசார கையெடுத்து கும்பிட்டு ஒரு விளக்கு வச்சு தீபதூப ஆராதனை பண்ணி அன்னைக்கு வந்து நீங்கள் வீட்டு உங்ககிட்ட பட் புது புடவை இருந்தால் புடவை வச்சு கும்பிடுங்க. அப்படி இல்லைன்னா that's absolutely fine. பால் அமுதமே வச்சு பாலே வச்சு கும்பிட்டு இந்த இந்த ஆசைகள் எல்லாம் எனக்கு நிறைவேற்றி கொடுங்கள் அம்மா. பெருசாக வந்து நீ இது நிறைவேற்றினா நான் அங்கே பிரதட்சணம் பண்ணுறேன், இதெல்லாம் கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் இதை நிறைவேற்று, இதுன்னா நம்ம ஒன்றும் ட்ரேட் பண்ணுறது இல்லை அம்பாள் கிட்ட, நீ இது செய் அது செய்யலாம் அப்படின்னு ஒரு வேண்டுதல் செய்கிறோம். நம்மளோட திருப்திக்கு நாம் போய் உடலால் கஷ்டப்பட்டு அவளுக்கு என்ன செய்யணும், நம்ம செய்கிற பாவங்கள், நம்ம செய்த கர்மாக்களை தான் நம்ம கழிக்கிறோம் அங்கே போய் செய்கிற சேவை இல்லை. ஸோ அதனால் அவளுக்கு ஒன்றும் பெருசாக லாபம் ஒன்றும் இல்லை. அதனால் நம்ம வந்து சின்னதாக நான் உனக்கு பூ கட்டி போடுறேன், உங்களுக்கு வேண்டுதல் வே வச்சுக்கணும், நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னா நான் உங்களுக்கு பூ கட்டி போடுறேன், இல்லை உங்களுக்கு உங்கள் பேரை ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்கிறேன். இந்த மாதிரி ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயமா எடுத்துக்கோங்க. ரொம்ப கஷ்டமாக பண்ணக்கூடிய விஷயங்களெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் செய்ய முடியலன்னா அது கஷ்டமாயிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஈஸியான விஷயங்கள் அவங்க ஒன்றும் டிமாண்ட் பண்ணலை.
கோரிக்கையை கேட்கலாம், அவங்க கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. இல்லை அதற்கான வாய்ப்புகளை இப்படி நடந்தால் இந்த மாதிரி நடக்குங்கிற ஒரு ரிசல்ட்டும் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து நான் அது வேண்டினேன் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறத விட, இது வேண்டினால் இது நடந்திருந்தால், நீ வேண்டின மாதிரி நடந்திருந்தால் அதோட ரிசல்ட் உனக்கு இப்படி இருக்கும், நான் உனக்கு நல்லது தான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு புரிதலையும் அவங்க கொடுப்பாங்க. ஸோ நம்மளுடைய ஆசை எல்லாம் அவர் திருவடியில் அன்னைக்கு வச்சுட்டு அவங்களுக்காக நமக்காக அவங்களிடம் ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ பெரிய ஃபங்க்ஷன் மாத்திரம் இல்லா ஃபங்க்ஷனாக செய்யணும்னு அவசியம் இல்லை. கோயிலில் கும்பலில் போய் நின்று பண்ணணும்னு அவசியம் இல்லை. இருந்த இடத்துல இருந்தே மனதளவில் ப்ரேயர் பண்ணாலே கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாள். கூட்டம் இல்லாத நாளைக்கு நீங்கள் போய் அம்பாளை தரிசிச்சுட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை வீட்டில் காமாட்சி ஃபோட்டோ இருந்ததுன்னா அதற்கு மலை மர மலர் மாலை சாற்றி ப்ரேயர் பண்ணிக்கலாம்.